விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
உலகின் மிகப்பெரிய வல்லரசாக விளங்குகின்ற நாடுகள் மிகப்பெரிய கடனாளி நாடுகளாகவும் காணப்படுகின்றன. உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருக்கின்ற அமெரிக்கா கடனாளி நாடுகள் பட்டியலிலும் முதலிடத்தில் காணப்படுகிறது. உலகினுடைய பல நாடுகள் கடன் வாங்கியே தங்களுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துகின்றன. ஆனால் உலகின் மிகப்பெரிய கடனாளி நாடு எது என்று உங்களுக்கு தெரியுமா? அண்மையில் வெளியான தரவுகளின் அடிப்படையில் America, China, Japan, Britain, France உள்ளிட்ட நாடுகள் இந்த உலகினுடைய மிகப்பெரிய கடனாளி நாடுகளில் பட்டியலிடப்பட்டிருக்கின்றன. உலகின் மிகப்பெரிய கடனாளி நாடுகள் பட்டியலில் அமெரிக்கா முதலிடத்தில் காணப்படுகிறது. இந்த நாட்டினுடைய கடன் 33,229 பில்லியன் டாலர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் சீனா காணப்படுகிறது. இந்த நாடு 2023ஆம் ஆண்டினுடைய தரவுகளின் அடிப்படையில் 14,692 பில்லியன் டாலர் கடன் செலுத்த வேண்டியிருக்கிறது. பொருளாதாரத்தில் மிக வளர்ச்சி அடைந்த நாடான ஜப்பான் உலகின் மூன்றாவது பெரிய கடன்கார நாடாக காணப்படுகிறது. ஜப்பான் நாட்டினுடைய கடன் 10,797 பில்லியன் அமெரிக்க டாலர்களாகும். அதே போல பிரிட்டன் 3,469 பில்லியன் டாலர் கடனுடன் இந்த பட்டியலில் நான்காம் இடத்திற்கு வந்திருக்கிறது. உலகின் கடனாளி நாடுகளின் பட்டியலில் பிரான்ஸ் ஐந்தாவது இடத்தில் தரப்படுத்தப்பட்டிருக்கிறது. 3,354 பில்லியன் டாலர் கடன் பிரான்சுக்கு காணப்படுகிறது. இத்தாலி நாட்டினுடைய கடன் 3,141 பில்லியன் டாலர்களாக இருக்கின்ற நிலையில் இந்த நாடு ஆறாவது இடத்தில் தரப்படுத்தப்பட்டிருக்கிறது. பொருளாதார வளர்ச்சியில் அண்மை காலமாக கடும் போட்டியை கொடுத்து வருகின்ற இந்தியாவினுடைய கடன் அளவு 3,057 பில்லியன் டாலராக காணப்படுவதோடு கடனாளி நாடுகளின் பட்டியலில் ஏழாவது இடத்தில் இந்தியா தரப்படுத்தப்பட்டிருக்கிறது. எட்டாம் இடத்தில் ஜெர்மனி 2,919 பில்லியன் அமெரிக்க டாலர்களோடும், ஒன்பதாவது இடத்தில் கனடா 2,253 பில்லியன் என்ற கடன் தொகையினையும், 10ஆம் இடத்தில் பிரேசில் 1,873 பில்லியன் டாலர்கள் என்ற கடன் தொகையினையும் கொண்டிருக்கிறது. இந்த தரவரிசை பட்டியலில் 11ஆம் இடத்தில் ஸ்பெயின், 12ஆம் இடத்தில் மெக்சிகோ, 13வது இடத்தில் தென்கொரியா, 14வது இடத்தில் ஆஸ்திரேலியா, 15வது இடத்தில் சிங்கப்பூர் என்று முக்கியமான நாடுகள் தரப்படுத்தப்பட்டிருக்கின்றன.